நிற்கிறதுக்கு நேரம் இல்லாமல் ஓடிக்கிட்டு இருக்கேன் இந்த உலகத்தில். என்ன பக்கம் வந்திருக்க உங்களுக்கு என்னோடய வேறு லெவல் வணக்கம். ஸோ இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி வந்து நீங்கள் எது பார்த்துருப்பீங்க, ஏசியோட என்னது அன்பாக்சிங் பார்த்துருப்பீங்க. ஸோ இன்றைக்கி வந்து ஏசியோட ஃபிட்டிங் இன் ஹோம், ஆமாம், அதை வந்து இன்றைக்கியோட கண்டென்ட்டு. அதுக்கு முன்னாடி என்னென்னா,
I tried so hard and got so far.
ஆன்லைனில் தான் ஏமாத்துறாங்கன்ட்டு நம்ம தெரிஞ்ச கடையில், பாரம்பரியமான கடையில், இத்தனை வருஷம் இருக்கிற கடையில் போயிட்டு பொருள் வாங்கினா ஏமாற்ற மாட்டாங்கன்னு பார்த்தா, ஸோ அங்கேயும் ஏமாத்துறாங்க. ஸோ என்ன தான் பண்ணுறது, எங்கே தான் வாங்குறதுனே தெரில. இதுக்கு பேசாமல் நம்ம ஆன்லைனில் வாங்கியிருந்தாவது அழகாக ரிட்டன் போட்டு போயிருக்கலாம். இதனால் இந்த வீடியோவில் நான் எல்லாருக்குமே கேட்டுக்கிறது என்னென்னா, கஸ்டமரை தயவு செஞ்சு சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ணுங்கள். ஏன்னா கஸ்டமர் உங்களை நம்பி தான் வராங்க, ஓகேவா? அது வந்து உங்களுக்குன்னு ஒரு பிராண்டு இருந்தாலும் ஒரு ஒரு கஸ்டமரையும் சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ணுறது வந்து உங்களோட கடமையாக வச்சிங்கன்னா நம்மளோட கடை வேறு லெவலில் வளர்ந்துரும். இதுதான் வந்து நம்மளோட ஒரு சின்ன இன்ட்டு. ஏன்னா சுத்தமாக சாட்டிஸ்ஃபேக்ஷனே இல்லைங்க. ஏன்னா ஒரு விஷயம் வந்து ஒரு லைஃப் அச்சீவ்மெண்ட்டாக நம்ம நம்பி பண்ணுறோம். வந்து ஒரு வீட்டுக்கு வந்து ஒரு ஏசிங்கிறது என்ன மாதிரி பையனுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். கிட்டத்தட்ட ஒரு 15,000லேருந்து 18,000 சம்பளம் வாங்குறவன் வந்து அவனோட செலவை பார்த்துக்கிட்டு வீட்டுக்கு கொடுத்துட்டு, ஸோ அதில் சேர்த்து வச்சு வாங்குறதுங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷமாக சேர்த்து தான் அதை வாங்கினதே. அந்த மாதிரி வாங்குகிற விஷயத்துலேயும் நம்ம கேட்குற அவுட்புட் கிடைக்கல அப்படின்னா அது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். என்ன தான் நடந்துச்சு அப்படின்ட்டு பார்த்துட்டு வந்துடுங்க, அப்போ தான் உங்களுக்கும் தெளிவாக புரியும்.
ஒன்றும் இல்லைங்க, AC அசம்பிள் பண்ண வந்தாங்க. ஸோ கடை கடனை பிரித்தாங்க. பிரிச்சுட்டு ஸோ அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பார்த்துட்டே இருந்தாங்க. சரி என்னெல்லாம் பண்ணுறாங்க, நானும் அப்படியே என்னோடய சைட்லேருந்து நானும் வீடியோ எடுத்துகிட்டே இருந்தேன். இதே மாதிரி இந்த AC லெவல் மீட்டர் வந்து பார்த்திங்கன்னா லெவல் பண்ணுறப்ப கொஞ்சம் ஸ்லாண்டாக வச்சு பண்ணணுமா, ஏன்னா அப்போ தண்ணி கொஞ்சம் ஈஸியாக வெளியே போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னாரு. ஸோ அதை ஒரு இன்டர் நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. எப்போயாவது AC இன்ஸ்டால் பண்ணிங்கன்னா கொஞ்சம் ஸ்லாண்ட்டாக, அதாவது நம்ம எந்த பக்கம் ஹோலில் ட்ரில் பண்ணி வச்சுருக்கோமோ அந்த பக்கமாக லைட்டாக ஸ்லாண்ட்டாக இருக்கணும். அதுக்கப்புறம் அவங்க அவங்களோட வேலையை பார்த்துட்டே இருந்தாங்க. ஸோ நம்மளும் எதுவும் இது பண்ணல. அவங்க ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்க அப்படியே கேரியர் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தான் அந்த டேமேஜ் வந்து அப்சர்வ் பண்ணோம். ஸோ அந்த திங்ஸ் வந்து பாருங்கள், ஃபுல்லாக டேமேஜாக இருக்குது, கீழே மேலே. ஸோ அதுக்கப்புறம் அப்படியே டை not மாதிரி போட்டிருக்காங்க, அங்கே டேமேஜு, எண்டில் டேமேஜு. ஸோ அப்படியே மேலே டோட்டலாகவே ஒரு டேமேஜாக பார்த்தோம். அது ரொம்ப கஷ்டமாக இருந்து சரி ஓகேன்ட்டு பரவாயில்ல, அவங்களும் அந்த கம்பெனி தானே வேலை செய்கிறாங்க, அவங்களும் எதுவும் பெருசாக கண்டென்ட் சொல்லல. ஸோ அதெல்லாம் ஒன்றும் இல்லை ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு மாட்டிட்டாங்க. ஸோ ஆனால் நல்லா செஞ்சாங்க. என் வயசு பசங்க தான், சின்ன சின்ன பசங்க தான், பட் நல்லா செஞ்சாங்க ஒர்க்கு. அதில் வந்து நோ இது. ஸோ சூப்பராக அவுட்டோரும் மாட்டிட்டோம், ஸோ இன்டோரும் மாட்டிட்டோம். ஃபைனலாக ஆன் பண்ணுறோம்.
ஓகே, இதுக்கப்புறம் நான் என்ன சொல்கிறதுன்னு தெரியல. சரி, அப்படி எங்கே தான்டா வாங்கினேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ உண்மையாகவே அந்த வீடியோலேயே சொல்லியிருப்பேன், போன வீடியோலேயே வசந்த் கூட தான் வாங்கினேன். வசந்த் அண்ட் கோவில் வந்து எல்லாமே வேறு லெவல் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பேன். ஸோ உண்மையாகவே நல்லா பேசினாங்க, நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. பட் நான் வந்து 10 வாட்டி கேட்டேன், நியூ மாடலான்னு கேட்டேன், ஆமான்னு சொன்னாங்க. லேட்டஸ்ட் மாடலான்னு கேட்டேன், ஆமான்னு சொன்னாங்க. ஸோ நான் கரண்ட் வாரண்டியில் இருக்கா, கரண்ட் வாரண்டிங்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வாரண்டி கார்டு ஒரு வருஷம் கொடுப்பாங்க, அது கிடையாது. ஸோ அந்த ஏசிலேயே வந்து ஒரு லேபிள் ஒன்று இருக்கும். அந்த லேபிள் ஒன்று நான் சைடில் காமிக்கிறேன். ஸோ அந்த லேபிளில் இயர், இந்த இயர்லேருந்து இந்த இயர் ஒரு ஒரு வருஷம் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதுதான் வந்து அப் டு டேட்டில் இருக்கணும். அப் டு டேட்லனா அந்த வருஷத்துக்குள்ளே இருக்கணும். ஸோ அதுதான் வந்து ஒரு லேட்டஸ்ட்டான ஏசிக்கான ஒரு இதுன்னு சொல்லிட்டு எனக்கு ஒருத்தர் சொன்னார். ஸோ இதுக்கு முன்னாடி நான் போய் கேட்ட கடை வேறு. ஆக்சுவலாக வசந்தனுக்கு முன்னாடி நான் போய் கேட்ட கடை வேறு. அவங்க சஜஸ்ட் பண்ணது தான் இந்த டைக்கின் AC. ஸோ மேபி நான் அந்த கடையில் வாங்கியிருந்தா இந்த டேமேஜஸ்லாம் எனக்கு வந்திருக்காதோ அப்படின்னு எனக்கு தோணுது. ஸோ Vasanth and co ரொம்ப ரொம்ப டிஸாட்டிஸ்ஃபேக்ஷன் உங்கள் மேலே. ஆமாம், சரி இவ்வளோ பேசுறியா, நீ போய் திரும்ப ரிட்டன் போட வேண்டியதுன்றா அப்படின்னு சொல்லி எனக்கு கேட்குறது எனக்கு புரியுது. ஜஸ்ட்டு வந்து எனக்கு அது இதுவாக இருக்குது. எப்படின்னா, ஒரு ஒரு பொருள் ஒன்று வாங்குகிறோம், ஃபஸ்ட் டைம் வீட்டுக்கு வருது, நம்ம பொருளுன்னு போயிட்டு ரிஜிஸ்டர் பண்ணியோ காசு கட்டியோ வாங்கிட்டு வரோம். வந்த பொருள் வந்து நல்லாயிருக்கும்னு நம்பி தான் நம்ம ஒரு வச்சு அதாவது ஒரு 10 நாள் கழித்து அசம்பிளி, அதாவது இதுக்கு அசம்பிள் பண்ணுறோம். ஆனால் பிரிக்கிறப்ப தான் தெரியுது அது உள்ளே இருக்கிற ஃபிங்ஸ் எல்லாம் டேமேஜ்னு சொல்லிட்டு. அது ரிட்டன் போடல. ஏன்டா ரிட்டன் போடலன்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு பொருள் நம்ம சென்டிமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபஸ்ட்டு பொருள், நம்ம வாங்கின ஃபஸ்ட்டு பொருள் காஸ்ட்லியான பொருள். ஸோ அதனால் அது ஒரு சென்டிமெண்ட்டாக சரி பரவாயில்ல ஏமாற்றிட்டாங்க, பட் நம்ம வந்து அதை போட வேண்டாம் அப்படின்ற மாதிரி தான் தோணுச்சு. இது ஏமாத்துறதா இல்லை வந்து நான் தெரியாமல் வாங்கியிருக்கேன், நான் எனக்கும் தெரியாது தான் ஏசியை பற்றி ஒன்றுமே தெரியாது, தெரியாமல் தான் வாங்கினேன். அதனால் ஏமாற்றினன்ற வார்த்தையை யூஸ் பண்ணிட்டேன். ஸோ அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணக்கூடாது. பட் இருந்தாலும் கஸ்டமரை சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ணிடுங்க. தெரியாதவங்க வந்தாங்கன்னா தெரியப்படுத்துங்க. தெரியப்படுத்துனீங்கனாவே உங்களை பற்றி நீங்கள் விளம்பரம் பண்ணுறத விட, டிவியில் விளம்பரம் பண்ணுறத விட, ஆட்ஸில் விளம்பரம் பண்ணுறத விட, நான் பழைய வீடியோவில் சொன்ன மாதிரி கொஞ்சம் என்னோடய ஹாப்பினஸை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த முகத்தில் அவ்வளோ அவ்வளோ எக்ஸைட்மெண்ட்டோடு இருந்தேன் நான். புது AC அப்படின்னு ஒரு ஒரு வைபு, ஒரு ஜாலியில் இருந்தேன். அது அன்பாக்ஸ் பண்ணுறப்ப சுத்தமாக சுத்தமாக நொறுங்கிருச்சு, உடஞ்சிருச்சு. ஆனால் AC நல்லா தான் இருக்குது. இதை வந்து நான் ரொம்ப நாளுக்கு அப்புறம் தான் யூஸ் ஒரு ஆயிடுச்சு, ஒரு 3 மாதத்துக்கு அப்புறம் தான் இந்த வீடியோ போடுறேன் நான். AC நல்லா ஒர்க் ஆகுது, நோ இஷ்யூ. பட் அந்த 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 இயருக்குள்ளே இல்லைன்றது தான் ஒரு இது. ஃபிங்ஸ் டேமேஜாக இருந்தது. அதுதான் ஒரு ரெண்டே ரெண்டு கன்சர்ன் தான்.
எங்கே விட்டேன்? அந்த இது ஏமாற்றிட்டாங்கன்னு யூஸ் பண்ணுறதுலாம் ரொம்ப தப்பு தான். பட் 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 என்னோடய இதுலேருந்து நான் சொல்லணும்ல, அதனால் சொல்லிட்டேன். ஓகே, ஏன் ரிட்டன் போகலன்ற காரணத்துக்கு வந்து இதுதான் reason. So okay, thank you so much. இதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வீடியோ வந்துகிட்டே இருக்குது, பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். என்ஜாய் பண்ணுறதுக்கு ஒன்றும் இல்லை, புலம்பிகிட்டு இருக்கேன். இதுக்கப்புறம் மேபி நல்லா நல்ல கண்டென்ட்டாக கொடுக்க ட்ரை பண்ணுறேன். எப்போவுமே கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much. இப்போ தான் பேஸில் இருக்கோம், இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பிக்கிறோம். சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, bye. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு வீடியோ. சரி, நெக்ஸ்ட் வீடியோ வந்துகிட்டே இருக்குது, வெயிட் பண்ணுங்கள். Bye, take care.
நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல. நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது.